Dindigul அருகே எண்ணெய் ஆலை ஒன்றில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் வட மாநில தொழிலாளர்கள் 2 பேர் காயமடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையை அடுத்த மூணான்பட்டியில் தனியாருக்கு சொந்தமான எண்ணெய் ஆலை ஒன்று செயல்பட்டு வருகின்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட வட மாநில மற்றும் உள்ளூர் தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஆலையில் உள்ள எந்திரங்கள் திடீரென தீப்பற்றியது. அப்போது காற்று பலமாக வீசியதால் தீ மளமளவென பற்றி எரிய தொடங்கியது. இதனால் பணியில் இருந்த ஊழியர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். மேலும் நெருப்பை அணைக்கும் முயற்சியில் எண்ணெய் ஆலை நிறுவன ஊழியர்கள் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் அரை மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். வடமதுரை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று காயமடைந்த 2 பேரை மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.